தேவையில்லாத வேலைகள்லாம் இந்த மாதிரி செய்யாதீங்க. இனிய வச்சோ எங்கள் மகளை வச்சோ சல்லி சம்பாதிக்கணும் அப்படின்னு ஆசைப்படாதீங்க. நீங்கள் யாருமே ashani பேரை சொல்லியோ இல்லை என் பேரை சொல்லியோ நீங்கள் யூடியூப்பை திறக்க வேணாம். எங்கள் ashani மீடியாவில் வந்துச்சு, ஃபேஸ்புக்கில் வந்துச்சு, யூடியூப்புக்கு வந்துச்சுன்னு பொய் சொல்கிறது இதெல்லாம் நிப்பாட்டுங்க. தயவு செய்து உங்களை கையெடுத்து வேணால் நான் கும்பிட்றேன். அனைவருக்கும் வணக்கம். இந்த ashani வந்து எதுவுமே ஃபேஸ்புக்லேயோ யூடியூப்லேயோ இது வரைக்கும் வந்ததில்லை. பொய்யான புகைப்படத்தை போட்டு அவங்கள வீணடி அடிக்காதீங்க. நான் அசானியோட அம்மா பேசுகிறேன். ashani இது வரைக்குமே ஃபேஸ்புக்கோ யூடியூப்புக்கோ வரல. ஆனால் திறக்கிறது வந்து யூடியூப்பை திறக்கிறது வந்து கனடாவில் ஒருவர் இருக்கார். அவர் மூலியமாக தான் அவங்க அந்த புகைப்படத்துக்கோ அந்த யூடியூப்புக்கோ அவங்க வருவாங்க. மற்றபடி தேவையில்லாத வேலைகள்லாம் இந்த மாதிரி செய்யாதீங்க. இனிய வச்சோ எங்கள் மகளை வச்சோ சல்லி சம்பாதிக்கணும் அப்படின்னு ஆசைப்படாதீங்க. தயவு செய்து உங்களுக்கு ஒரு வேண்டுகோள். இந்த பாருங்கள் அந்த புகைப்படம் பாருங்கள், இது என்னான்னு.
இதுதான் அந்த ஃபேக்காக கிரியேட் பண்ணுன்னு சொல்லி, அதாவது ஜீ தமிழ் சிங்கர் அசானின்னு சொல்லி, அதாவது ஒஃபிஷியலாக ashani ஓப்பன் பண்ணுன்ற மாதிரி ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு தான் இப்போ அசானியோட அம்மா சொல்கிறாங்க. அப்படி ஓப்பன் பண்ணுறா இருந்தால் ashani வந்து ஃபர்ஸ்ட் வீடியோ அவங்களே பேசி போடுவாங்க. அதுதான் ஒஃபிஷியலாக அவங்க யூஸ் பண்ணுறதா இருக்கும். சொல்லுங்க.
அதுதான் உண்மை. ஏன்னு கேட்டால் எங்களால் இதை ஒன்று ஒன்றையும் பார்க்கக்குள்ள நான் நோயாளியாக ஆகுறேன். என் பிள்ளையிலையோ இல்லை என்ன வச்சோ அந்த பொண்ணுக்கு மனசில் கவலை பிடிக்கிற அளவு இந்த மாதிரி செஞ்சிட்டீங்க. சரி பரவாயில்ல, இந்த மாதிரி வேலை யாருமே செய்யாதீங்க. தயவு செய்து நான் சொல்கிறேன். ஏன் இந்த மாதிரி ஒரு பொண்ணு விட்டு வாழ்க்கையோ எதிர்காலத்தையோ இல்லாமாக்குறீங்க? நானே ஒரு காசுக்காக வேண்டி எதையுமே எதிர்பார்க்கல. காசுக்கு பொருளுக்கு எதிர்பார்க்காம வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கு மேலே நீங்களும் இந்த மாதிரி ஒரு வேலைகளை ஒரு பொண்ணையோ ஒரு தாயை பொண்ணு தாயையும் வச்சு இந்த மாதிரி ஒரு புகைப்படத்தை இந்த மாதிரி இது பண்ணி இப்படி போடுறீங்க. உங்களுக்கு ஃபேஸ்புக்குக்கும் மீடியா உங்களுக்கு போடுறீங்க. இதெல்லாம் உங்களுக்கு நல்லதா? இந்த மாதிரி ஏன் என்கிட்ட வந்து இப்படி எடுத்துகிட்டு போய் நான் சொல்லாத என்கிட்ட என்ன நீங்கள் கேட்டீங்க? என்னோட வரலாறையும் என்னோட ashani எப்படி போனதையும் மட்டும் தான் நீங்கள் கேட்டிருக்கீங்க. மற்றபடி என்கிட்ட எதுவும் கேட்குறே இல்லாட்டி உங்களுக்கு ஒப்பந்தம் பண்ணி கொடுத்துருக்கேனா? என்ன எங்கள் பொண்ணு கதைச்சிச்சா உங்கள்கிட்ட யூடியூப்பி திறங்க என் பேராலன்னு சொல்லி சொன்னுச்சா? இல்லை. அது ஃபேஸ்புக்குக்கும் இது வரைக்கும் போகலை, யூடியூப்புக்கும் போகலை. அது திறக்கிறது ஒன்றா இருந்தால் கனடாவில் உள்ள சுபாஷுங்கிற ஐயா இருக்கார். அவர் தான் அசானிக்கு ashani பேரால் ashani யூடியூப்பையே திறந்து வைப்பார். அந்த திறந்து வச்சா எனக்கு அதே போதும். நீங்கள் யாருமே ashani பேரை சொல்லியோ இல்லை என் பேரை சொல்லியோ நீங்கள் யூடியூப்பை திறக்க வேணாம். மற்ற மற்ற விஷயங்கள்லாம் தேவையில்லாத விஷயங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு வரீங்க. அதனால தான் நாங்கள் மீடியோ வர வேணாம்னு சொல்லி இவ்வளோ காலத்துக்கு சொல்லியிருந்தோம். அது எல்லாமே இல்லை. ஒரு சில பேர் தான் இந்த மாதிரி வேலைகளை செய்கிறீங்க. தயவு செய்து இந்த மாதிரி வேலையை செய்யாதீங்க. தயவு செய்து இதை நிறுத்துங்க. நான் சொல்லாத சொல்லி போடுறது, எங்கள் ashani மீடியாவில் வந்துச்சு, ஃபேஸ்புக்கில் வந்துச்சு, யூடியூப்புக்கு வந்துச்சுன்னு பொய் சொல்கிறது இதெல்லாம் நிப்பாட்டுங்க. தயவு செய்து உங்களை கையெடுத்து வேணால் நான் கும்பிட்றேன். இதுதான் உண்மை. ashani எதுலேயுமே வரல, ஃபேஸ்புக்குக்கும் வரல, யூடியூப்புக்கும் வரல. அவரோட பேரை வச்சு இந்த மாதிரி யூடியூப்பையோ ஃபேஸ்புக்கோ திறக்கறதுக்கு ரெடி பண்ணாதீங்க. அவள் திறக்கிறது முதையாக இருக்கணும். சுபாஷ் சார் இருக்கார், அவர் தான் கனடாவில் திறக்க போகிறாரு. அதுதான் முதுமையாக உண்ணாவது விடாமல் இருக்கணும் ashani விட்டு. வேறு எதுவுமே இங்கே யாரும் எதுவுமே செய்ய பார்க்காதீங்க. அதுதான் உண்மை. தயவு செய்து உங்களுக்கு ஒரு வேண்டுகோள்.